Vikravandi இடைத்தேர்தலில் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் பாமக போட்டியிடுது. பாமக வேட்பாளராக அன்புமணியை நிறுத்தி இருக்காரு பாமக தலைவர் டாக்டர் anbumani ramadoss. அது மட்டும் இல்லாம அன்புமணி வந்து ஏற்கனவே 2016இல் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் பாமக சார்பில் போட்டியிட்டவர். இவர் 2016ல தனிச்சு பாமக களம் கண்ட போது அன்புமணி வந்து சுமார் 41,428 வாக்குகளை பெற்றாரு. பதிவான வாக்குகள்லே 23% அந்த வாக்கு. அதனாலதான் மீண்டும் அன்புமணிக்கு வந்து அந்த வாய்ப்பை இப்ப கொடுத்திருக்காங்க. இடைத்தேர்தலில் பாமக போட்டியிடுவதில்லை அப்படிங்கிறதும், ஒரு தொகுதி இடைத்தேர்தலை எதிர்கொண்டால் அந்த சமயத்தில் அந்த தொகுதியில் எந்த கட்சி வெற்றி பெறுதோ அந்த கட்சிக்கே வாய்ப்பு தருவதற்கேற்ப தேர்தல் ஆணையம் முடிவெடுக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் பாமகவில் எடுக்கப்பட்ட முடிவு. அதுவே பாமகவின் கொள்கையா இருந்து வருது. இந்த நிலையில தனது கொள்கையில கைவிட்டுட்டு விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் போட்டியிடும் முடிவை பாமக தலைமை கையில் எடுத்திருக்காங்க. இந்த முடிவு பாமகவில் இப்ப சர்ச்சையில உருவாக்கி இருக்கு. இது குறித்து பாமக சொல்லும் போது, நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு இடத்துல கூட பாமக ஜெயிக்கல. தருமபுரியிலே நிச்சயமா நாங்க வெற்றி பெறுவோம் அப்படின்னு நாங்க எதிர்பார்த்தோம். ஆனா அங்கேயும் நாங்க தோல்வியை தழுவிட்டோம். பாமக வட தமிழகத்தில் பாமகவுக்கு செல்வாக்கு குறையவில்லை அப்படிங்கிற நாங்க நிரூபிக்கிறதுக்கும், 2027 சட்டமன்ற தேர்தலில் பார்கெயின் பவரை அதிகரிக்க செய்யறதுக்கும் நாங்க இந்த இடைத்தேர்தலில் போட்டிடுறோம். மற்றபடி எங்க கொள்கையில நாங்க உறுதியா தான் இருக்கோம். எங்க கொள்கையில் உறுதியா இருக்கும் ஒரே கட்சி பாமக தான் அப்படின்னு பாமக சொல்லியிருக்காங்க. இப்ப பாமக வந்து இந்த முடிவு எடுத்திருக்காங்க. anbumani ramadoss வந்து இப்ப விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தல் நிக்க போறாரு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க.